வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. மகர ராசிக்காரர்களே, இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் பொறுப்பு, வளர்ச்சி, பண நிறைவு, முன்னேற்றம் இது எல்லாத்தையும் கொண்டு வரும் ஒரு மிகச்சிறந்த மாதமாக அமையும். குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மாதத்தில் தீரும். உங்களோட ஆலோசனையை அனைவரும் மதிப்பார்கள். தம்பதிகளுக்கு புரிதல் அதிகரிக்கும். பெரியோரிடமிருந்து ஆசீர்வாதமும் ஆதரவும் கிடைக்கும். சிலருக்கு வீட்டில் புதிய சந்தோஷ செய்தி வந்து சேரும் வாய்ப்பு. வேலை மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலை பகுதியில் உங்கள் உழைப்புக்கு சரியான மதிப்பீடு கிடைக்கும். மேலதிகாரிகளிடமிருந்து நல்ல செய்தி வரும். அதே நேரத்தில் அதன் மூலம் பெரிய உயர்வு கிடைக்கும். வேலை மாற்றம் நினைப்பவர்களுக்கு மிக நல்ல வாய்ப்பு வரும். தொழில் செய்து வரவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடு, புதிய கிளையை தொடங்க சிறந்த மாதம் தான் இந்த மாதம். பணம் மற்றும் வருவாயை பொறுத்த வரைக்கும் பணநிலை மொத்தத்தில் பலப்படும். நீண்ட நாட்களாக கிடைக்காமல் இருந்த பணம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். நிலம், வீடு, வாகனம் போன்ற முதலீடுகளுக்கு நல்ல நேரம். எதிர்பாராத வருமானமும் கிடைக்கலாம். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில் இனிமை மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய உறவுகள் உருவாகும் நல்ல நேரம். திருமண முயற்சி செய்கிறவங்களுக்கு சரியான பொருத்தம் கிடைக்கும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் சாதாரணமாக இருக்கும். சிறிய சோர்வு, தலைவலி போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. உணவு நேரத்தை கவனிப்பது மிகவும் நல்லது. உடம்பை ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்டமான நாள் சனி மற்றும் திங்கள். சுருக்கமாக பார்த்தா டிசம்பர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு வேலை வளர்ச்சி, பணபலன், குடும்ப அமைதி, காதல் இனிமை மற்றும் ஆரோக்கியமான முன்னேற்றம் எல்லாத்துக்குமே வழங்கும் ஒரு மிகச்சிறந்த காலமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.